வாங்க வாங்க, வணக்கம். Welcome Sandy தனு. எப்படி இருக்கீங்க சாண்டி தனு? நல்லா இருக்கீங்களா தனு? இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர் நீங்கள்? நீங்களும் புதுசாக இல்லையா? நீங்கள் புது சேனலாப்பா? நீங்களும் நியூ சப்ஸ்கிரைபரா? வாங்க வாங்க. சொல்லுங்கள் மது. மதுங்கிறேன். சாண்டி தனு ஹாய் சிஸ், நலமாக சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கும். நீங்கள் அது நல்லா இருக்கீங்களா சாண்டி? பேரே சூப்பராக இருக்கே. வாங்க வாங்க. சாண்டி பையனா நீங்கள்? பையன்தானா? நீங்கள் எந்த ஊர்? நம்ம நியூ சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். Welcome Akila. சொல்லுங்கள் அகிலான். ஆமாம் சிஸ்டர், கொஞ்சம் ஒர்க் அக்கா. எங்கே நம்ம தனிக்காட்டு ராஜாவை காணோம்? நான் சேலம். ஓகே. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன கிளாஸ்க்கு போகிறீங்க? என்ன டீச்சராக வேலை பார்க்குறீங்க? எந்த சப்ஜெக்ட் எடுக்கிறீங்க? சொல்லுங்கள் நவீன். சாண்டி சொல்லுங்கள் சாண்டி. ஹாய் சிஸ்டர், நலமாக சாப்பிட்டீங்களாங்கிறீங்க. வாங்க வாங்க. நீங்கள் எந்த ஊர் சாண்டி? தெரிஞ்சுக்கலாமா அக்கா? சொல்லுங்கள் சாண்டி. நீங்கள் எந்த ஊர் தங்கம்? சாண்டிமா இருக்கீங்களா? ஃபுல் வாட்ச். சாண்டி வாங்க, என்னோடய ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆசிரியர் நீங்கள் இருக்கீங்களா? நவீன் அக்காவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கப்பா. ப்ளே பண்ணுறேன், ஓகேவா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நானும் சாப்பிட்டேன். நானும் வந்து கஞ்சி துவையல் முட்டை பொரியல் சாப்பிட்டேன். சாண்டி நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தங்கம்? நான் சாப்பிட்டேன். ஓகே, என்ன சாப்பிட்டீங்க சாண்டி? நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபரா? அக்காவுக்கு ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட்டை பண்ணுங்கோ. அக்கா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுகிறேன். ஓகேவா சாண்டி? சாண்டி பேர் சூப்பராக இருக்குப்பா. ஓகேவா? சொல்லுங்க Sandy. Where are you place? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன சாப்பிட்டீங்க சாண்டி? சாண்டி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். கண்டிப்பாக சகோதரி. ஓகே தம்பி, ஓகே.
என் எனக்கு வேணும்.
அம்மா நெட்டு தரீங்களா?
கட் ஆகுது. நான் இதில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், கட் ஆகிக்கிட்டே இருக்கு. சின்னதில் ஓப்பன் பண்ணலான்னு பார்க்குறேன், வரமாட்டேங்குது.
அம்மா, நான் அப்பாட்ட கேட்டேன்.
கேளு,
அப்பா, நெட்டு தரீங்களா?
வேணும்னு கேளு.
ஆ ஆ கொஞ்ச நேரம் தான்.
நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க தங்கம்? சாண்டி சொல்லுங்கோ.
ஆன் பண்ணிட்டீங்களா?
தினு பேபி எங்கே போனீங்க தினு? என்ன சாப்பாடு நைட்டு? சாப்பிட்லையா? என்னாச்சு பழனி ஆளை காணோம்? பழனி இருக்கீங்களா? ஹாய். ஆசிரியர் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ரவிச்சந்திரனா? மணிவண்ணன் வாங்க வாங்க வாங்க. மணிவண்ணன் எங்கே போனீங்க? எத்தனை நாள் ஆளைய காணோம். கண்டிப்பாக சகோதரி. ஓகே ஓகே சாண்டி. நான் ஈரோடு. ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையமா? அப்படியா? Okay okay, super super brother, super super. Erode நான் வந்திருக்கேன் நிறையா. ஆசிரியர் வணக்கம் சொல்கிறாங்க மணிவண்ணன். மணிவண்ணன் எங்கே போனீங்க தங்கம்? இத்தனை நாள் ஆளையே காணோம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க மணிவண்ணன்? நல்லா இருக்கீங்களா? லைவில் உள்ள அனைவருக்கும் இன்று இனிய இரவு வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆசிரியர் வணக்கம் சொல்கிறாங்க மணிவண்ணன். ஓகே விஎம்எஸ் வாங்க அண்ணா வணக்கம். நேசர் தங்கச்சி இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் என்று? அண்ணா இன்னைக்கு மா இன்னைக்கு கஞ்சி தான் அண்ணா வச்சேன். கஞ்சி துவையல், ஆமாம் முட்டை பொரியல். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க விஎம்எஸ் அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்னண்ணா காலையிலேருந்து ஆளையே பார்க்க முடியல, வேலையாக இருந்தீங்களா? ஒன்றுக்கு மூணு லைவ் போட்டேன் அக்கா. காலையில் சாயந்தரம் காலையில்.